Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு காணிக்கையாக வந்துட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ தங்கம் வந்து வந்திருக்கு. அந்த தங்கத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ தங்கம் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, அதை வந்துட்டு திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு காணிக்கையாக வந்து பக்தர்கள் வந்து செலுத்துனது. இப்போ வந்துட்டு சில பேர் வந்து வேண்டி இருப்பாங்க, எனக்கு இது சரியாயிடுச்சுன்னா இந்த இது வந்து நான் தங்கத்தில் வந்து செஞ்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து வேண்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர்லாம் வந்துட்டு தாலி செயினே வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அது மாதிரி வேண்டிட்டு சாமிக்கு வந்துட்டு போட்ட தங்கத்தை வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த உண்டியல்ல இருந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து பொற்கொள்ளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வச்சு அந்த நகையில் இருக்க அழுக்குகளை வந்து க்ளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அதில் இருக்க அரக்கு அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு, அதில் இருக்க கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மொத்தமாக வந்துட்டு எடை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ வந்திருக்கு. இந்த வந்துட்டு யார் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாடி வந்துட்டு இதை வந்து அதை செஞ்சுருக்காங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததை வந்துட்டு மும்பையில் இருக்க உருக்கு ஆலை, அது வந்துட்டு ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோலில் இருக்கும். அங்கே வந்துட்டு நகையை வந்து உருக்குவாங்க. அதை உருக்கி வந்துட்டு அதை பியூர் கோல்டாக மாற்றுவாங்க. இப்போ வந்துட்டு தங்கத்தை வந்து அதில் வந்து பதினெட்டு கேரட் இருக்கும், இருபது கேரட் இருக்கும், இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கும், இருபத்தி நாலு கேரட் இருக்கும். அந்த கேரட்டெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இரு இருபத்தி நாலு கேரட் பியூர் கோல்டாக வந்து மாற்றுவாங்க. அந்த உருக்காலையில் வச்சு அதை வந்து உருக்கி அதை வந்து சுத்தமான தங்கமாக மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா ரிசர்வ் பேங்க்லேயே வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன வேணும்னா, இந்த கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் இவ்வளோ தங்கம் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா ரிசர்வ் பேங்க் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தங்கத்தை வந்து நான் கோயிலுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா இந்த கோயில் பேர்லேயே வந்துட்டு அந்த தங்கத்தை வந்துட்டு அவங்க முதலீடாக வச்சு பேங்க்ல வந்து வச்சிருப்பாங்க. அந்த தங்கத்தை வச்சுட்டு நம்ம முதலீடாக வந்து பண்ணி அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் மாதிரியும் வரும், இல்லைன்னா கோல்டாகவும் வரும். இப்போ ஏ முன்னாடியே வந்துட்டு திருப்பதியில் வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, திருப்பதியில் வந்துட்டு கோல்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து ரூபாவாக வேண்டாம், எனக்கு கோல்டாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி தேவஸ்தானம் வந்து சொல்லியிருக்கு. அது மாதிரி இந்து அறநிலையத்துறை கட்டளை போக்க நம்ம வந்துட்டு தமிழ்நாடு இருக்கு. அது அவங்க வந்துட்டு என்ன கேட்பாங்க, ரூபாயா கேட்பாங்களா கோல்டா கேட்பாங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்துட்டு எவ்வளோ ரிசர்வ் பேங்க் வந்து எடுத்து வைப்பாங்க, எந்த அந்த கோல்டை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன இன்ட்ரெஸ்ட் வருங்கிறது அதுக்கப்புறம் போக போக தான் தெரியும். இப்போ கோயிலுக்கு அந்த வருமானம் வந்திருக்கும். இப்போ அந்த கோல்டை வச்சுட்டு அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் மாதிரி வந்ததுன்னா அதை எடுத்து கோயிலோட செலவுக்கு வந்து பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு கோயிலுக்கு இப்போ சாமிக்கு கிரீடம் செய்யணும், இல்லை வேறு ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த இதில் வந்துட்டு எனக்கு இவ்வளோ கோல்டு வேணும்னு முன்னாடியே வந்து ரிசர்வ் பேங்க்கிட்ட சொல்லிட்டோம்னா ரிசர்வ் பேங்க் வந்து கொடுத்துரும். இதை வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இனிமேல் கோல்டு வந்து இங்கே வராது, இதில் மும்பையில் இருக்க ரிசர்வ் பேங்க் வந்துட்டு உருக்காலைக்கு போயிடும். அங்கே போயிட்டு தான் உருக்குவாங்க. அந்த உருக்கி மீதி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பியூர் கோல்டாக மாற்றி அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு தேவையானன்னா அந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இல்லை நம்ம கோயிலுக்கு வேறு ஏதாவது செலவுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம். இது வந்துட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ வந்து வந்திருக்கு. இந்த கோல்டு வந்துட்டு பெரிய அமௌண்ட் தான்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இது வந்து திருப்பதியிலேருந்து தான் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. ஏன்னா திருப்பதியில் வந்துட்டு பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க வந்து ரிசர்வ் பேங்க்கில் கொடுக்கும்போதே எங்களுக்கு வந்து கோல்டாக கொடுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா கோ இப்போ பணத்தோட வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஆனால் கோல்டோட வேல்யூ உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்துட்டு கோல்டாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது மாதிரி இப்போது நம்ம தேவஸ்தானம் நம்ம இந்து அறநிலை வந்துட்டு எப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அது போக போக தான் நமக்கு தெரிய வரும். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். இது இன்றைக்கி வந்து சமயபுரத்தில் நடந்திருக்கு. இந்த அப்டேட் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மேலும் இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன டாபிக் பேசணும் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
திங்கிழமை திங்கிழமை செவ்வாய் ஒன்பது புதன்.